Division வகுத்தல் 948. இப்போ நம்ம மூணால் வகுக்க போகிறோம். மூணாம் வாய்ப்பாடில் ஒம்பது எத்தனை தாட்டி அடங்கும்? மூணு. ஒம்பது ஜீரோ. நாலு கீழே இருக்கிறோம். நாலுல எத்தனை டைம் மூணு இருக்கு? ஒரு தாட்டி. கழிச்சோம்டா ஒன்று. அந்த எட்டு இறக்குறோம். 18ல எத்தனை தாட்டி மூணு இருக்கு? ஆறு தாட்டி. 18, ரிமைண்டர் வந்து ஜீரோ. நம்மளுக்கு குவாஷன் வந்து 316 தான் குவாஷன். ரிமைண்டர் வந்து 0. 738, 738 ஆறால் வகுக்க போகிறோம். ஏழுல எத்தனை ஆறு இருக்கு? ஒன்று. கழிச்சோம்டா மீதி ஒன்று. 13 இறக்குறோம். 13 இறக்குறோம்டா 13ல எத்தனை ஆறு இருக்கு? ரெண்டு. இதை கழிச்சு பார்த்தோம்டா மீதி ஒன்று வரும். எட்டை இறக்குறோம். 18ல எத்தனை ஆறு இருக்கு? மூணு ஆறு. 18, ரிமைண்டர் ஜீரோ. குவாஷன் வந்து 123, ரிமைண்டர் வந்து 0. 435 நம்ம அஞ்சால் வகுக்க போகிறோம். நாலில் அஞ்சு அடங்காது. அதனால நம்ம ரெண்டாவது நம்பர் எடுக்கிறோம். ரெண்டாவது நம்பர் எடுத்தோம்னா 43 எத்தனை தாட்டி அஞ்சில் அடங்கும்டா? எட்டு தாட்டி. 40. இதை கழிச்சோம்டா மூணு. அந்த அஞ்சை இறக்குறோம். 35ல் எத்தனை தாட்டி அஞ்சு இருக்குண்டா? ஏழு தடவை அஞ்சு இருக்கு. 35, ரிமைண்டர் ஜீரோ. குவாஷன் வந்து 87, ரிமைண்டர் வந்து ஜீரோ. Thank you.